ஐயோ அம்மாடி, என்னடி இதெல்லாம்?
சார், இன்டர்வியூனா ஆபீஸ் உள்ள தானே சார் வெயிட் பண்ண சொல்லுவாங்க. நீங்க என்ன சார் பார்க்கிங்ல வெயிட் பண்ண சொல்றீங்க?
உங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு ஆசை இல்ல?
ஆமா சார்.
உடனே வா. என்னமா சொல்றீங்க?
ஆமாண்டா, 100 பவுன் ஆட்டையை போடணும்ல, ஒரு இளிச்சவாய் குடும்பம் கிடைச்சிருக்கு.
அவன் ஜாதகமும் உன்னோட ஜாதகமும் நல்லா பொருந்தி இருக்குமா? அவரு உனக்கு அவ்வளவு பொருத்தமா இருப்பாருமா. நீ நல்லா இருப்ப.
சார் ரொம்ப thanks sir. நீங்க சொன்ன கேள்விதான் சார் கேட்டாங்க. 45,000 salary sir. Mail கூட வந்துருச்சு சார். ரொம்ப thanks sir.
அட என்னங்க இதெல்லாம், பரவாயில்ல கொஞ்சம் தள்ளுறீங்களா?
சார்.
வண்டி எடுக்கணும்.
Sorry sir.
நான் வேணா ட்ராப் பண்ணட்டுமா?
இல்ல வேணாம் சார், நான் பஸ்லயே போய்க்கிறேன். நீங்க போங்க சார்.
ஆ சரி.
என்ன சரசு, குப்பை கொட்டுறியா?
ஆமா டெய்லர்.
ஏய், நான் டெய்லர் இல்ல, கான்ட்ராக்டரு.
நீங்க கான்ட்ராக்டரோ டைலரோ, ஆனா பழைய படத்துல கவுண்டமணி சொல்ற மாதிரி கொட்டு கொட்டுன்னு அப்படிதானே சொன்ன?
கொட்டிடும் போல இருக்கு எல்லாமே. இத பாரு, இந்த மாதிரி வேலை என்கிட்ட வச்சுக்காத. என் ஒர்க்கர்ஸ் கிட்ட ஏடகுடமா பழகிறியாமே நீ? இதெல்லாம் சரியில்லை, மரியாதை போ.
நீங்க போங்க சார்.
ஓ, நான் தான் போனோமா? சரி. ஆமா, என் ஒர்க்கர்ஸ் ஏன் உன் பின்னாடியே சுத்த வைக்கிற? உனக்கு நல்லது நடக்கணும்னா நான் சொல்ற மாதிரி செய்.
என்ன செய்யணும்?
ரியாக்ஷனே ரொம்ப தப்பா இருக்கு. அதாவது
நிலாவது வான். அட நம்ம சரசு கலகலன்னு சிரிச்சுக்கிட்டே இருப்பாளே, ஏன் சுகமா இருக்கா? சரி போய் கேட்போம். Sarasu, why so sad Sarasu?
ம், எங்க சித்தப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அர்ஜென்ட்டா ஹாஸ்பிட்டலுக்கு 5000 தேவைப்படுது.
Small father hospital urgent 5000,
ம் ம் ம்
5 minutes wait.
ஆ ஆ ஆ.
1 2 3 4 5 6. டேய் என்னடா திடீர்னு ஸ்டாப் பிளாக்ல வர? அப்படி என்னடா அர்ஜென்ட்டு?
அது சரசு சித்தப்பாக்கு உடம்பு சரியில்லை.
ஓ, எது சரசு சித்தப்பாக்கா?
இல்லை இல்லை இல்லை, எங்க சித்தப்பாக்கு தான் உடம்பு சரியில்லை.
அதுக்கு
அர்ஜென்ட்டாக 5000 வேணும், ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணணும்.
எது அந்த 5000?
ஐயோ முதலாளி, எங்க சித்தப்பா அட்மிட் பண்ணோம்.
ஓ,
நான் எவ்வளோ சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் செல்ல கேம் விளையாடுறீங்க.
அட அறிவு கட்ட முட்டாளு, உனக்கு ஜிபேல அமௌண்ட் போட்டேன்டா.
முதலாளி thanks.
என்ன ஸ்டாப் பிளாக்லேயே வந்து ஸ்டாப் பிளாக்லேயே போறானே. வச்சுக்கிறேன். சே. 1
வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், சரச இப்படி பார்க்கலையே. ஏன் சரசு சோகமா இருக்க?
என் வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை
வீட்டுக்காரா? வீட்டுக்காரர் இல்லைன்னு தானே சொன்னேன்.
சார். House owner sir.
ஓ, ஹவுஸ் ஓனரா?
தம்பிக்கு உடம்பு சரியில்லை சார்.
ஓ, ஹவுஸ் ஓனர் உன் தம்பியா?
ஐயோ சார், தம்பிக்கு உடம்பு சரியில்லை, 5000 வேணும்னு ஹவுஸ் ஓனர் கிட்ட சொல்லியிருந்தேன். இப்ப ஹவுஸ் ஓனருக்கே உடம்பு சரியில்லை.
அப்ப தம்பிக்கு ஒரு 5000, ஹவுஸ் ஓனருக்கு 5000, மொத்தம் 10,000 தானே?
ம்
10 நிமிஷத்துல பறக்கும் சிட்டா போய் எடுத்துட்டு வரேன் பாரு.
ஆ ஆ ஆ ஆ.
1 2 3 4 5 6.
முதலாளி, நான் எப்படி சொல்லுவேன் முதலாளி, எப்படி சொல்லுவேன்
ஏண்டா உனக்கே சொல்ல தெரியலனா போய் யோசிச்சுட்டு வா போ.
முதலாளி? அர்ஜென்ட்டா ஒரு 5000 வேணும் முதலாளி.
அர்ஜென்ட்னா முதல்ல போயிட்டு வா, 5000 அப்புறமா வந்து வாங்கிக்கோ.
முதலாளி, என் தம்பிக்கு உடம்பு சரியில்லை முதலாளி, ஒரு 5000 வேணும் முதலாளி.
என்ன சொல்லி வச்ச மாதிரியே கேட்குறானுங்க. ஆ, கூகுள் பே இருக்கா?
கோகுலுக்கு பேய் இருக்கான்னு எனக்கு எப்படி தெரியும் முதலாளி?
காமெடி பண்றேன்னு பேர்ல சாவடிக்காதடா. கூகுள் பே இருக்கான்னு கேட்டேன்.
இல்ல முதலாளி, ஃபோன் பே தான் இருக்கு.
ஏதோ ஒன்று சொல்லி தொலை நம்புற.
996 774.
எப்பவும் சம்பளம் போடுவேன், வீக்லி சேலரி அதானே?
ஆமா முதலாளி.
போட்டேன். என்ன போட்டவனோ போயிட்டான். ஐயோ ஐயோ, மறுபடியும் என்னம்மா? 1.
சிக்கு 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 சிக்கு. சரசு சோகம் கியூ.
ம்.
எப்பவும் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் மாதிரி பளிச்சுன்னு இருக்கிற உன்னோட ஃபேஸ் இன்னைக்கு ஏன் பழைய பட போஸ்டர் மாதிரி டல்லா இருக்கு?
சரசு எனக்கு கொஞ்சம் உரசு முறைக்கிறாளே அப்படின்னு சொன்னா நீ சிரிப்பியேன்னு சொன்ன. இந்த உலகமே உன்னை எதிர்த்து நின்னாலும் நான் உன் கூட இருப்பேன் சரஸ். இந்த உலகத்துல தானே நீயும் இருக்கன்னு நீ கேட்கலாம். நான் உன் மனசுன்ற உலகத்துல தானே இருக்கேன். அதுல ஏன் இவ்வளவு கண்ணீர்?
என் தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லைங்க.
So sad.
அர்ஜென்ட்டா 5000 ரூபாய் வேணும்.
5000 ரூபா தானே, நான் கொண்டு வரேன்.
1 2 3 4 5.
முதலாளி.
என்னடா லவ் ப்ரப்போஸ் பண்ற ரேஞ்சில் உட்காந்துருக்க? நீ என்ன லவ் பண்றியா?
ஐயோ முதலாளி, காமெடி பண்றதுக்கு நேரம் இல்ல முதலாளி. தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லை முதலாளி, அதனால
அர்ஜென்ட்டா 5000 வேணும் அதானே?
ஐயோ முதலாளி, என் மனசுல இருக்கிறத அப்படியே சொல்றீங்களே முதலாளி.
ரெண்டு பேரும் ஏற்கனவே வாங்கி போயிட்டான்டா. ஒரு நிமிஷம் இருடா.
வாங்கி கொடுப்பானா மாட்டானான்னு தெரியலையே.
போட்டேன்டா.
போடுறான். ஓகே முதலாளி, ஓகே ஓகே.
பரவாயில்ல, போட்டவொன்னே அவன் அவன் டக்குன்னு ஸ்டாப் பிளாக்ல போனான். இவன் ஒருத்தன் தான் சொல்லிட்டு போறான். பரவாயில்ல. என்ன விட மாட்டானுங்க போல இருக்கே. 1
சுடு சாப்பாட்டுல ஊத்துன நெய் மாதிரி மாநிறமா இருக்கும் சரசே, எப்பவும் ஹாப்பினஸா இருக்க வேண்டிய உன் ஃபேஸ் ஏன்பா ஏன் சரசம்மா டல்லா இருக்க?
அத்தைக்கு உடம்பு சரியில்லை,
ரியலி சரஸ்?
அர்ஜென்ட்டா 5000 வேணும்.
5000 தானே, எப்படி ரெடி பண்றேன் பாரேன்.
1 2 3 4 5 6.
முதலாளி எப்படி சொல்றதுன்னு தெரியல முதலாளி, எதை வச்சு சொல்றதுன்னு தெரியல முதலாளி, எந்த நிலைமையில சொல்றதுன்னு தெரியல முதலாளி.
இதுக்கப்புறம் உங்ககிட்ட என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலடா. ஏன்டா அப்படி படுத்துற? என்னடா பிரச்சனை உனக்கு?
ஆன்ட்டியை கரெக்ட் பண்றதுடா குள்ளா. முதலாளி
புரிஞ்சு போச்சுடா, உன் மாமாவுக்கு உடம்பு சரியில்லை, கரெக்டா?
இல்ல முதலாளி.
இல்லையா? அப்புறம்
அத்தைக்கு உடம்பு சரியில்லை முதலாளி.
இப்ப அர்ஜென்ட்டா உனக்கு 5000 வேணும் அதானே?
ஆமா முதலாளி.
ஒரு நிமிஷம்டா, போட்டேன்டா. ஆனா ஒரு விஷயம் தெளிவா தெரிஞ்சிருச்சுடா, இதுல 6க்கு மேல ஒண்ணு கூட என்ன விட மாட்டீங்கடா.
ஓகே
வந்துங்கன்னே இருக்கீங்களாடா வரிசையா. இந்த வேலையை நான் நாளைக்கு பாத்துக்கிறேன். சீ, எத்தனை கப்பல் கவுந்ததுன்னு தெரியலையே. ம் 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 எழவு வீட்டில் இலை எடுக்கிற மாதிரியே இருக்கிறானுங்களே. டேய்,
முதலாளி.
முதலாளி.
ஓ இப்பதான் நீங்க என்ன பாக்குறீங்க. நான் வந்து இங்க லேண்ட் ஆனது கூட உங்களுக்கு தெரியாது. என்னடா பிரச்சனை உங்களுக்கெல்லாம்? நீங்க தான் கேட்டீங்க ஆளுக்கு 5000 ரூபா உடனே கொடுத்தனா இல்லையா?
ஆமா.
ஏன்டா நனைஞ்சு போன காக்கா மாதிரி தலையை ஆட்டிக்கிட்டே இருக்கீங்க? என்ன பிரச்சனை உங்களுக்கு சொல்லு. ஆ
முதலாளி, என் தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லை முதலாளி.
முதலாளி, எங்க சித்தப்பாக்கு உடம்பு சரியில்லை முதலாளி.
நீ
என் தம்பிக்கு உடம்பு சரியில்லை முதலாளி.
எங்க அத்தைக்கும் உடம்பு சரியில்லை முதலாளி.
இதெல்லாம் உண்மையா உங்களோட குடும்பத்திலையா இல்ல சரசோட குடும்பத்திலையா?
சரசோட குடும்பமா?
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
நானும் சரசும் செட்டப்
என்னது
செட்டப் பண்ணி வச்சிருக்கீங்களா?
நானும் சரசும் சேர்ந்து செட்டப் பண்ண டிராமான்னு சொல்ல வந்தேன்டா.
அப்படியா?
ஏண்டா 9941466768 இந்த நம்பருக்கு தானே ஜிபே பண்ணீங்க?
ஆமா, அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
ஏண்டா வார வாரம் உங்களுக்கு சம்பளம் போடுறேன்னு என்னோட ஜிபே நம்பர் கூட வாடா உங்களுக்கு தெரியாது? கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாரிச்சு குடும்பத்தை காப்பாத்துறதை விட்டுட்டு தேவையில்லாம சரசு ஒரசுன்றீங்க. அறிவில்லை உங்களுக்கெல்லாம்? இனிமேல் சரசு பக்கம் போய் யாராவது பேசுறத பார்த்தேன், பார்த்த இடத்துலயே அடிப்பேன்.
இனிமே நாங்க சத்தியமா சரசு கிட்ட பேச மாட்டோம்
முதலாளி.
டேய், நான் விசு சார் மாதிரி லெங்க்தா அட்வைஸ் பண்ணலனாலும் ரெண்டே வரியில சிம்பிளா பண்ணாலும் உடனே நீங்களாம் திருந்துனீங்க பாருங்க, பெரிய விஷயம்டா. எப்படிடா அதெல்லாம்?
கான்ட்ராக்டர் எனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு என் பொழப்ப கெடுத்துட்டீங்களே.
ஏய், என்ன இந்த மாதிரி நெளியறதுனால தான் அவங்க கெட்டு போறானுங்க. இன்னொரு வாட்டி இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, புரியுதா? ஆமா, உன் தங்கச்சி எப்ப வருது? போறியாடா நீங்க? இன்னொரு வாட்டி உன் தங்கச்சி இந்த ஏரியா உள்ள வந்தது உனக்கு வேலை போயிடும். போ அப்படி. நீங்களே பாருங்க இவனுங்க கிட்ட எவ்வளவு பெரிய போராட்டமா இருக்குன்னு.
மாமா, அவன் உங்களையே இந்த தாக்கு தாக்குவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல மாமா.
ஏத்தல சினிமால வர வில்ல மாதிரி பந்து பந்து அடிக்க மாட்டீங்களா?
கீழே இறங்கி வா.
எதுக்கு?
உன்னை பறந்து பறந்து அடிச்சு காமிக்கிறேன்.
மாமா.
ஏய், அவன் அடிக்கும் போது கூட வலிக்கலடி, ஆனா நீங்க ரெண்டு பேரும் பண்றீங்க பாரு, அதாண்டி வலிக்குது.
வலிக்கணும் வலிக்கணும், நான் அடிக்கிற அடி அவனுக்கு வலிக்கணும்.
அதோட அவன் உங்களை திரும்பியே பார்க்க கூடாது மாமோய்.
மாமா, ஒண்டி புதர்ல ஒரு சம்பவம் பண்ணினியே, ரெண்டு கண்ணை புடுங்கி எரிஞ்சில, அதே மாதிரி அவன் கண்ணை புடுங்கி எரியணும்.
அவ ஐயோ அம்மான்னு அலறணும், அத பாட்ட நான் ரசிக்கணும்.
ரசிக்கிற மாதிரி நானே ஒரு சம்பவம் பண்றேன். அதுக்கு பிறகு உயிர் பிச்சை கொடுன்னு என் கால்ல விழுந்து கதறணும்.
அது நடக்காது. எப்படி ஒரு மரத்தை கோடாலியால ரெண்டா வெட்டி போடுறனோ அதே மாதிரி அவன் மண்டையில என் வீச்சர்வா வச்சு ரெண்டா வெட்டி போடுறேன். அந்த அளவுக்கு கொதிக்குது.
கொதிக்கிறத அடங்க விட மாட்டேன். நாளைக்கு அவனை போடுறேன்.
நாளைக்கு என்ன நாளைக்கு, இன்னைக்கே இப்பவே அந்த மதுரைய போடணும். வா மாமா. சொன்னதெல்லாம் புரிஞ்சதுல மாமா? நீ இந்த வழியா போய் மதுரைய போட்டு தள்ளுற, நானும் தம்பியும் பின்னாடி இந்த வழியா போய் பொண்டாட்டி பிள்ளைங்கள போடுறோம்.
டேய் கர்ணா, இன்னையோட உன் ஆட்டம் முடிஞ்சுதுடா.
என்ன கயல், எப்படி இருக்க?
இத பார், பேர் வச்சு கூப்பிட்ட செருப்பால் அடிப்பேன்.
ஓ, அடைமொழி பேரையும் சேர்த்து சொல்லணுமோ? உன்னோட அடமொழியும் சேர்த்து சொன்னாதான் கோவப்பட மாட்டியோ? ஓ கயல் நித்யா, எப்படி இருக்கீங்க? இந்த அசோக், ஆக்ஷன் அசோக் ரொம்ப மோசமானவன். ரியாக்ஷன் ரொம்ப மோசமா இருக்கும். நான் ஒவ்வொரு வாட்டியும் அந்த சந்தியாங்கிற மூட்டை பூச்சிய நான் ஒவ்வொரு வாட்டியும் நசுக்கி நசுக்கி போடுறேன். நீ அடிக்கடி காப்பாத்துறியா? இங்க பார், this is your last warning. என் ஆக்ஷனோட ரியாக்ஷன் ரொம்ப மோசமா இருக்கும், ஜாக்கிரதை.
பாஸ் வணக்கம் பாஸ்.
ஆ, நான் கொல்லக்கூட்ட பாஸு, நீ அடியாளு. ஆளை பாத்தியா நல்லா?
திட்டாதீங்க பாஸ், இன்னைக்கு கல்யாண நாள்.
உனக்கு எனக்குமா?
ஐயோ, என் புருஷனுக்கும் எனக்கும் கல்யாண நாள் பாஸ்.
அதுக்கு தான் ஜிபேல 10,000 ரூபா போட்டனே.
மாயை மாயை உலகம், இது மந்திர மாயை உலகம்.